அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இந்த புனித மாதமான ஷஅபானுடைய மாதத்தில் அதிகமான பரக்கத்துக்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ்வினுடைய அனைத்து விதமான ரிசுக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமல்னே நம்ம சொல்லலாம். அதாவது நம்ம அரிசியில் தான் நம்ம இந்த ஒரு அமலை நம்ம செய்ய போகிறோம். இந்த சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் இதனுடைய பலன் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது நமக்கு எந்த விதமான கடன் பிரச்சனை இருக்காது, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நமக்கு கஷ்டமே இருக்காது. அதாவது வேலை கிடைக்காதவங்க, ஒரு தொழில் அமையாதவங்க எல்லோருக்குமே இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது பணம் வரக்கூடிய எல்லா வழிகளையுமே அல்லாஹ் தாலா விசாலமாக்கி வைக்கிறான். இன்றைக்கு ஜுமா தொழுகைக்கு பிறகுல இருந்து நீங்கள் இன்று இரவு வரைக்கும் உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் இருபத்தி ஒரு அரிசியை நம்ம எடுத்துக்கணும். ஒவ்வொரு அரிசியிலுமே யா நாஃபிஉ யா அல்லாஹு யா நாஃபிஉ யா அல்லாஹு யா மாலிகுல் முல்க். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அனைத்தையும் கொடுக்கக்கூடியவனே, அனைத்தையும் கொடுக்கக்கூடியவனே அல்லாஹுவே, அரசர்களுக்கெல்லாம் அரசனானவனே அப்படின்னு நம்ம அல்லாஹுவை ஒவ்வொரு அரிசியிலுமே புகழ்ந்து நம்ம ஓதி அதில் ஊதிட்டு இந்த முறையில் இருபத்தி ஓரு அரிசியையும் நம்ம ஓதி முடிச்சுக்கணும். இந்த இருபத்தி ஒரு அரிசியையுமே நீங்கள் மூன்றாக பிரிக்கணும். அதாவது மூன்று ஏழுகளாக பிரித்து ஒவ்வொரு ஏழு அரிசியையும் நீங்கள் ஒரு சிறிய துணியில் நீங்கள் அந்த அரிசியை போட்டு சிறிய முடிச்சை போட்டு நீங்கள் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய மூன்று மூலைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மூலையிலும் நீங்கள் ஒரு அந்த முடிச்சை நீங்கள் வச்சுக்கணும். அதாவது நம்ம ரொம்ப நாளைக்கு அந்த இடத்துலேருந்து அதை எடுக்காத அளவுக்கான ஒரு இடமா இருக்கணும். அந்த மூலையை நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ஹாலாக இருக்கலாம், அல்லது கிச்சனாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய ரூம்பாக இருக்கலாம். நீண்ட நாட்களுக்கு அந்த அரிசியை நீங்கள் வீணாக்காமல் இருக்கிற மாதிரியான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இன்ஷா அல்லாஹ் வருடம் முழுவதும் இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே அல்லாஹ் தாலா பரக்கத்தாக உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் இந்த பரக்கத் உங்களுக்கு செல்வத்தில் மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கையிலேயே இந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அதாவது உங்களுக்கு ஆரோக்கியம் பரக்கத்தாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு குழந்தை செல்வம் பரக்கத்தாக கிடைக்கும். ஒரு உற்சாகமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இன்னும் நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நலவாக அமையும். நீங்கள் தடுக்கப்பட்ட, உங்களுக்கு மறுக்கப்பட்ட, உங்களுக்கு தடைகள் பட்ட அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு இலகுவாக நடக்கும். இன்னும் உங்களுடைய ஒவ்வொரு துவாக்களுக்குமே அல்லாஹ்விடமிருந்து பதிலும் கிடைக்கும். அனைத்துமே நமக்கு பரக்கத்தாக கிடைச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் எந்த விதமான குறைகளுமே இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறிய ஒரு அமலை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன்கள் வருடம் முழுவதும் நமக்கு கிடைக்கும்.
ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.